சொல்ல முடியாத உடல் வலி. ஏன் உடல் வலி ஏற்படுது? தசை வலி ஏற்படுது. இன்றைக்கு உடம்பு முடியல அப்படின்றதுக்காக நான் லீவு போட்டு ரெஸ்ட் எடுத்தேன். ஆனால் ரெஸ்ட் எடுக்கும் போதும் மாத்திரை வலிக்காக காய்ச்சலுக்கான மாத்திரைகளை சாப்பிட்டாலும் என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய வலி குறையாம இருக்கு. சொல்ல முடியாத உடல் வலியோடு நான் அவதிப்படுகிறேன் அப்படின்னு வரும்போது அதற்கு காரணமாக பொட்டாசியம் குறைபாடு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த சோடியமும் பொட்டாசியம் சொல்லக்கூடிய ரெண்டு உப்பு சத்துக்களும் சமநிலையில் இருந்தால் மட்டும்தான் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுமே தவிர சமநிலை குறையும் போது நமக்கு சிரமங்கள் அதிகமாகிறது நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில பொட்டாசியம் சார்ந்த சத்துக்களை சமநிலையில் வைத்துக் கொள்ள முயற்சி செய்யும் போது நமக்கு உடல் வலி குறையறத நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு வாழைப்பழத்துல தேவையான அளவு பொட்டாசியம் இருக்கிறத பார்க்க முடியும். கொய்யா காயில தேவையான அளவு பொட்டாசியம் இருக்கிறத பார்க்க முடியும். கீரை உணவுகள்ல சர்க்கரை வள்ளி கிழங்கு நம்ம சொல்லக்கூடிய ஸ்வீட் பொட்டேட்டோலெல்லாம் பொட்டாசியம் சத்துக்கள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியும்.